ந- நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த சேனலை வந்து ஷேர் பண்ணிருங்க. உங்கள் வீட்டில் வந்து யாராவது படிச்சுட்டு வேலை இல்லாமல் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த நியூஸை வந்து தயவுசெய்து ஷேர் பண்ணிருங்க. உங்கள் வாட்ஸ்அப் மற்ற குரூப்பில் இருந்தீங்க அப்படின்னா அதுலேயும் அந்த சேனலை வந்து தயவுசெய்து ஷேர் பண்ணிருங்க. கடற்படை பள்ளி அரக்கோணத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கால்பர் பண்ணியிருக்காங்க. முப்பத்தெட்டு மாவட்டத்தை சேர்ந்த நபர்கள், பதினெட்டு வயதிலிருந்து உள்ள நபர்கள் வந்து இதுக்கு நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். என்னென்ன போஸ்டிங்னா அலுவலக உதவியாளர், வாட்ச்மேன், சமையலர், தூய்மை பணியாளர் போன்ற பல்வேறு பணியிடங்களுக்கு வந்து கால்பர் பண்ணியிருக்காங்க. இதுக்கு வந்து லாஸ்ட் டேட் வந்து நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்மை வந்து ஃபில் பண்ணி முப்பத்தொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளே நீங்கள் வந்து விண்ணப்பிக்கணும். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா மற்ற சேனலில் சொல்லாத வேலைவாய்ப்பு எல்லாமே நம்ம அடுத்தடுத்து கொடுத்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா நேவி சில்ட்ரன் ஸ்கூல் ராஜாளி அரக்கோணத்துலேருந்து கால்பர் பண்ணியிருக்காங்க. இது வந்து பல்வேறு பணியிடங்களுக்கு வந்து கால்பர் பண்ணியிருக்காங்க. இதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா post graduate teacher English, maths, physics, biology, அதுக்கு வந்து இந்த எம் மாஸ்டர் டிகிரி முடிச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பிஎட் முடிச்சிருந்தவங்க ஆஹ் இது வந்து அட்டன் பண்ணிக்கலாம். வயசு வந்து இருபத்தோரு வயசுலேருந்து ஐம்பது வயசு வரைன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சோசியல் சயின்ஸு, சயின்ஸ்க்கும் அதே மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து பிஆர்டி ஜென்ரலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிஎட் முடிச்சவங்க அட்டன் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா சப்போர்ட் ஸ்டாஃப் சபைவாலா, அதாவது தூய்மை பணியாளர், ஆஹ் ஆயா, வாட்ச்மேன், மேலி, மெயில்மேன், அதாவது தபால் கொண்டு போய் கொடுக்கறது. அடுத்து பார்த்தீங்கன்னா பியூனு, அடுத்து ரன்னரு, அடுத்து ஆபீஸ் அசிஸ்டன்ட். இந்த இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா டென்த்து முடிச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சரிங்களா? வயசு வந்து இருபத்தோரு வயசுலேருந்து முப்பத்தஞ்சு வயசு வரையும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அஹ் இதை வந்து நீங்கள் இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து இருக்குது, அதை வந்து நீங்கள் சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். The principal, Navy Children School, I N S Rajali, Arakkonam அப்படிங்கிற இதுக்கு உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா இந்த நம்பரில் கான்டாக்ட் பண்ணிக்கலாம். இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் எப்படி ஃபில் பண்ணணும்னு பார்க்கலாம். இந்த நேவி சில்ட்ரன் ஸ்கூல் பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு உங்கள் ஃபோட்டோ வந்து ஒட்டணும். ரெண்டாவது என்ன போஸ்டிங் அப்ளை பண்ணுறீங்களோ, வாட்ச்மேன், மெயில் மேன், ரன்னர், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எம்டிஎஸ் இந்த மாதிரி உள்ளதை போஸ்ட் அப்ளை ஃபாரில் பண்ணிடுங்க. உங்களுடைய டென்த் மார்க் ஷீட்டில் எப்படி இருக்கோ அதே மாதிரி ஒன்றாவது காலத்தில் நேம் ஆஃப் the கேண்டிடேட்னு இருக்கோ அதில் வந்து நீங்கள் ஃபில் பண்ணணும். அதுக்கடுத்து உங்களோட டேட் ஆஃப் பர்த், அடுத்து உங்களுக்கு வயசு கரண்ட்டில் எவ்வளவு அப்படிங்கிறதையும் ஃபில் பண்ணிங்க, ஜூலை மாதம். அடுத்து உங்களுடைய நம்பர், மொபைல் நம்பரு அதை என்ட்ரு பண்ணிங்க. அடுத்து அட்ரஸுங்கிற ஆப்ஷனில் அட்ரஸ் எழுதிருங்க. அடுத்து இமெயில் ஐடியில் உங்கள் மெயில் அட்ரஸ் எழுதிருங்க. அதுக்கடுத்து நீங்கள் உங்களுடைய திருமண நிலை வந்து கேட்டிருக்காங்க, மேரிடா அன்மேரிடா. மேரிடுனா அந்த இடத்துல மேரிடுன்னு கொடுத்துருங்க. உங்களுக்கு எத்தனை சில்ட்ரன் இருக்காங்க அப்படிங்கிறதையும் கேட்டிருக்காங்க. உங்கள் ஏன்னா நீங்கள் ஜாயின் பண்ணீங்கன்னா உங்கள் பிள்ளைங்கள அங்கே ஸ்கூலில் சேர்த்துக்கலாம்ல, அதுக்காண்டி. அதுக்கடுத்து உங்கள் அப்பா பேர் என்ன அப்படிங்கிறத கேட்டிருக்காங்க, அதை ஃபில் பண்ணிருங்க. அதுக்கடுத்து நீங்கள் இதுக்கு முன்னாடி வேறு எங்கேயாவது ஒர்க் பண்ணீங்க அப்படிங்கன்னா கேட்டிருக்காங்க, சரிங்களா? இல்லைன்னா அந்த இடத்துல டேஸ் போட்டுருங்க. எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் வந்து கொடுத்துருங்க. நேம் ஆஃப் the எக்ஸாமினேஷனா S S L C, higher secondary C, H S C அந்த மாதிரி கொடுத்துருங்க. ஸ்டேட் போர்டு ரெண்டாவது ஆப்ஷனில் நேம் ஆஃப் the school வந்து உங்கள் ஸ்கூல் பேர் இல்லைன்னா என்னது ஸ்டேட் போர்டு போட்டுருங்க. எந்த வருஷம் பாஸ் பண்ணீங்க, டென்த்தில் என்னென்ன சப்ஜெக்ட்லாம் இருக்குது, நீங்கள் எவ்வளோ பர்சன்டேஜ் எடுத்திருக்கீங்க மார்க்கு அப்படிங்கிறத இந்த ஏழாவது காலத்தில் ஃபில் பண்ணிடுங்க. அது இதுக்கு முன்னாடி எங்கேயாவது ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் அந்த ஆப்ஷனில் கொடுத்துருங்க. அதுக்கடுத்து எக்ஸ்ட்ரா ஆக்டிவிட்டீஸு, அதே மாதிரி உங்கள் கேம்ப்ஸில், அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த படம் வரைகிறது, ஓவியம் வரைகிறது, நீச்சல், இந்த மாதிரி இதில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இதில் வந்து முன்னுரிமை வந்து கொடுப்பாங்க. தையல் தைக்கிறது, ஓவியம் இந்த மாதிரி இருந்து வச்சுருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு முன்னுரிமை கொடுப்பாங்க. அதுக்கடுத்து வேறு ஏதாவது ஆக்டிவிட்டீஸு அச்சீவ்மெண்ட் பண்ணியிருக்கீங்களா ஸ்போர்ட்ஸில், அந்த மாதிரி இருந்தால் அந்த இடத்துல கொடுக்கணும். அதுக்கடுத்து இந்த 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 ஜாப் பற்றி நீங்கள் என்ன இது பண்ணுறீங்க அப்படிங்கிறதையும் இந்த இடத்துல மென்ஷன் பண்ணிவிட்டு கையெழுத்து போட்டு இந்த பர்த் சர்டிஃபிகேட் வந்து உங்கள் மார்க் ஷீட்டு, அதுக்கடுத்து டிசி, உங்கள் டிகிரி சர்டிஃபிகேட்டு, கேரக்டர் சர்டிஃபிகேட்டு, இது எல்லாமே நீங்கள் இதோட அட்டாச் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அட்டாச் பண்ணிவிட்டு நீங்கள் அந்த அட்ரஸ்க்கு வந்து சென்ட் பண்ணணும், சரிங்களா? முப்பத்தொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளே சென்ட் பண்ணணும். இதில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.